ஜாதகத்தை பார்த்து பயப்பட வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி. சமீபத்தில் நம்ம Alpha சித்தர் ஒருத்தர் எல்லாம் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணி நிறைய விஷயம் சாதிச்சிருக்கார், எல்லாம் இருக்குது, ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சன். ஆனால் அவர் என்கிட்ட என்ன கேட்டார்னா, இப்போ எனக்கு வந்து சனி ஆரம்பிக்க போகுது, ஏழரை சனி ஆரம்பிக்க போகுதுன்னாங்க. என்னோட வீட்டில் மனைவி வந்து என்னை ரொம்ப புஷ் பண்ணுறாங்க, யாராவது ஜோசியரை போய் பாருங்கள், ஜாதகத்தை கொண்டு போய் காமிங்க, காமிச்சு அது என்னென்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கோங்க அப்படின்னு ரொம்ப சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம கிரகதோஷம்னு ஒரு வகுப்பு நான் நடத்தியிருக்கேன், அதையும் இவர் அட்டன் பண்ணியிருக்கார். அதில் இந்த கிரகங்களால் நமக்கு வர பிரச்சனைகளை நம்ம மன ரீதியாக எப்படி சமாளிக்கலாம், எப்படி அதை தாண்டி போகலாம், ஸோ அப்படிங்கிறத நிறைய அதில் விளக்கங்கள் சொல்லியிருக்கேன். அதுக்குண்டான மந்திரங்கள் நம்ம எப்படி சொல்லணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு பயமே இல்லை, எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் நம்ம சமாளித்து கொஞ்சம் பெட்டர் ஆக்கிட்டே போக முடியும் நம்ம வழியிலன்னு எனக்கு நல்ல தைரியம் இருக்குது. ஆனால் மனைவி ரொம்ப புஷ் பண்ணுறா, இப்போ நான் போய் இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்க்குறதா இல்லையா, எனக்கு ஜாதகத்தை பார்த்தாலே பயமாக இருக்குது, ஏதாவது ரொம்ப சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னாரு. அதுதான் பிரச்சனை. இப்போது சனி தசை சனி ஆரம்பிக்க போது, ஏழரை சனி ஆரம்பிக்க போது, ராகு தசை இருக்குது, இது இது நம் நமக்கு கொஞ்சம் இந்த பிளானட் நகர போது, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பாதைகளில் போயிட்டே தான் இருக்கும். அதை போய் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டாலும் தெரிஞ்சுக்கலாமே தவிர அதை போய் நம்ம மாற்ற முடியாது. இது ஒன்று நிதர்சனமான ஒரு உண்மை. ரெண்டாவது வந்து ஜாதகம் என்பது நீங்கள் பிறந்த நேரத்தில் எந்தெந்த கிரகம் எங்கெங்க இருந்தது அப்படிங்கிறத சொல்லும். அதை வச்சு உங்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த கிரக நிலைகள் எப்படி மாறிக்கொண்டிருக்குங்கிறதையும் சொல்ல முடியும். இதுதான் ஜோசியம் அப்படிங்கிறது, அஸ்ட்ராலஜிங்கிறது அதுதான். It's a beautiful science. அது அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, கால்குலேஷன்ஸ் இருக்குது. எனக்கு அஸ்ட்ராலஜி தெரியாது, ஆனால் அது எவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான ஒரு சயின்ஸுங்கிறது நமக்கு நிச்சயமாக நம்ம புரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம எதுவும் மாற்ற முடியாது, அதெல்லாம் இருக்கிற விஷயங்கள் தான் அப்படியே இருக்குது. பிரச்சனை எங்கே வருதுன்னா, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு ஜோசியரிடம் போய் பேசும்போது அது போகிறது தப்புன்னு நான் சொல்லலை. இப்போ நல்ல ஜோசியராக இருந்தால் என்னன்னா, ஒரு சைக்காலஜிஸ்ட் மாதிரி இருக்கணும். ஒரு பிரச்சனையை சொன்னால் கூட பயம் வராத அளவுக்கு இதை இப்படி இப்படி சமாளிச்சுக்கங்கன்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் அவங்க அதை எடுத்து சொல்லும் போதே ஒரு பெரிய பயத்தை உண்டாக்கிட்டாங்கன்னா அந்த மனம் வந்து பதறும் போது அதன் பிறகு எதையுமே சமாளிக்க முடியாது. அதனால ஜாதகத்தை பார்த்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்குங்க, பட் மன ரீதியாக அது உங்களை பாதிக்காம பார்த்துக்குங்க. எந்த கிரகம் எப்படி போனாலும் எந்த நிலை எப்படி இருந்தாலும் அதையும் தாண்டி வரணும்னா மன வலிமை தான் நமக்கு தேவை. mind power இருந்ததுன்னா பாக்கி எல்லாத்தையும் நம்ம மேனேஜ் பண்ணிட்டு வர முடியும். உங்க மனசை பத்திரமா பார்த்துக்குங்க.